நம்ம அண்ணன் சைக்கிள் பாபு இருந்தார்ல, சைலேந்திர பாபு, அவர் இருக்கும்போது தான் கஞ்சாவை ஒழிக்கிறேன் ஒழிக்கிறேன் ஒழிக்கிறேன்னாரு. ஆனால் kanja ரொம்ப வந்துடுச்சு. அவர் வந்த பிறகு தான் kanja பேச்சே வந்துச்சு நாட்டில். அதுக்கு முன்னாலேயும் kanja இருந்துச்சு, இல்லைன்னு சொல்லலை. அவருக்கு பிறகு தான் கஞ்சாவே இப்போ தெருக்கு தெரு வந்துடுச்சு. என்ன பண்ண முடியும்? அதாவது காவல்துறையினர்கள் மட்டும் நினச்சாங்கன்னா எல்லா விஷயத்தையுமே தன்னுடைய கட்டுக்கோப்பில் வச்சிடலாம், சூப்பராக பண்ணலாம். அதில் ரெண்டு விஷயம், அரசியல் தலையீடு இல்லாமல் அவங்கள சுதந்திரமாக செயல்பட விட்டால் பிரமாதமாக வேலை செய்வாங்க. ஏன் அரசியல் தலையீடு வருது அப்படின்னா, சில நேரத்தில் போலீஸ் வந்து அராஜகம் பண்ணிடுவாங்க. அவங்க வந்து சட்டத்தை கையில் எடுத்து இஷ்டத்துக்கு பண்ணிடுவாங்க. அதில் தான் அரசியல் தலையீடு. ஏன் அப்படின்னா ரெண்டு பக்கமே நியாயம் இல்லாமல் இருக்கிறதுனால. அரசியல்வாதிகள் சில நேரத்தில் நியாயம் இல்லாமல் இருக்காங்க, போலீஸார்கள் சில நேரத்தில் நியாயம் இல்லாமல் இருக்காங்க. அப்படின்னும் பொழுது இது வந்து கொலையீடாயிடும். ஒன்றுக்குள்ள இடியாப்ப சிக்கல் தான் இது. அவங்க அரசியல் சொன்னால் போலீஸ் கேட்காது, போலீஸ் சொன்னால் அரசியல் கேட்காது. ஆக இப்படி இருக்கும்போது பிரச்சனைகள் நீண்டுக்கினே தான் போகும். இப்போ kanja விஷயமாக ஒருத்தர் ஒரு case போட்டிருக்கார். அவர் யார் அப்படின்னா, ராமநாதபுரத்தை சேர்ந்த திருமுருகன் அப்படின்னு ஒரு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு பொதுநல வழக்கு போட்டிருக்கார். என்ன பொதுநல வழக்கு போட்டிருக்காரு அப்படின்னா, மதுரை மாவட்டம் ஒத்தக்கடை பகுதியில் இருக்கிற யானை மலை பகுதியில் கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி ஒருத்தர் வந்திருக்கார், அந்த பக்கம் போயிருக்கார். அவர் யாருன்னா கான் முகமது. அவர் போயிருக்கும்போது 7 பேர் பசங்க ஒரே போதையில் வந்து அவரை போட்டு அடி அடின்னு அடித்து அவரை பாவம் கொடுங்காயம் படுத்திட்டானுங்க. இது வந்து சமூக வலைதளங்களில் வைரலாக போகுது. வீடியோ பார்க்குறாங்க, போலீஸார் வந்து வழக்கு பதிவு பண்ணுறாங்க. வழக்கு பதிவு பண்ணிவிட்டு வழக்கு நடக்குது. இப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த ஒத்தக்கடை பகுதியில் வந்து இது போன்று kanja ஏகப்பட்ட விற்பனை நடக்குது, அந்த kanja போதையில் தான் வந்து அந்த நபரை தாக்கியிருக்கிறாங்க, அதனால் வந்து கஞ்சாவை ஒழிக்கணும், அந்த பகுதியில் ஒரு அவுட் போஸ்ட் ஒன்று போடணும், அதாவது புறக்காவல் நிலையம் அமைக்கணும். அதன் பிறகு இது போன்ற வழக்குகள், போதை ஆசாமிகள் இது போன்ற kanja பிடிச்சிங்கன்னு ஒரே பிரச்சனை பண்ணுறோம், தனிப்படையை அமைக்கணும், தனிப்பிரிவை அமைக்கணும், நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொதுநல வழக்கை போட்டார். போட்டதில் அதில் பெஞ்சில் எந்த பெஞ்சில் வருதுன்னா, வேல்முருகன், தனபால் இந்த 2 பேர் நீதியரசர் முன்னால் வருது. அப்போ பிபி வந்து ஆஜராகிறார். பிபி ஆஜராக என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் வந்து 7 பேரை கைது பண்ணியிருக்கிறோம், நடவடிக்கை எடுத்திருக்கிறோம், ஆனால் அவங்க வந்து kanja அடித்து போதையில் இல்லை, மது அருந்து போதையில் பண்ணிட்டாங்க. எப்படி சப்பை கட்டு கட்டுறது, தப்பிக்கிறது.
சரி, மது அருந்துட்டு தான் பண்ணுறாங்களே வச்சுங்களேன், தப்பு தப்பு தானே சொல்லுங்கள். ஓகே. அதன் பிறகு நாங்கள் வந்து 2486 case நாங்கள் போட்டுருக்குறோம். எல்லாம் வட மாநிலத்தில் உள்ளவங்க, kanja விற்கிறவங்க, kanja இந்த மாதிரி சப் ஏஜென்ட்டு சேல்ஸ் பண்ணுறவங்க, இந்த மாதிரி வழக்கெல்லாம் போட்டுருக்கோம். ஆனால் நாங்கள் வந்து கரெக்டாக தான் பண்ணிட்டுருக்குறோம் அப்படின்னு வந்து அவர் வந்து பிபி வந்து சொல்கிறார். சொன்னோடனே நீதியரசர்கள் என்ன பண்ணுறாங்க, அப்படியா kanja வந்து நாடு முழுக்க இப்போ பரவி போச்சு, போலீஸுடைய துணை இல்லாமல் இது போன்ற குற்ற செயல்கள் நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அதனால் நீங்கள் ஒன்று பண்ணுங்க, எத்தனை வழக்குகள் நீங்கள் போட்டிருக்கிறீங்க, எத்தனை வழக்குகள் நீதிமன்றத்தில் எஃப்ஐஆர் கொடுத்துருக்குறீங்க, எத்தனை வழக்குகள் நீதிமன்றத்தில் வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்கிறீங்க, எத்தனை வழக்குகள் இது kanja வழக்கு ட்ரையலில் இருக்குது, அதாவது case நடக்குது, நடந்து முடிஞ்ச வழக்கு எத்தனை, நீங்கள் சீஸ் பண்ண கஞ்சாவை எத்தனை முறை வந்து அதாவது பறிமுதல் செய்யப்பட்ட கஞ்சாவை கோர்ட்டில் ஒப்படைக்கணும், கோர்ட்டில் காட்டணும், அந்த மாதிரி எத்தனை வழக்குகள் காமிச்சிருக்கிறீங்கன்னு பல கேள்விகள் சரமாரியாக கேட்குறாங்க போலீஸை. எல்லாத்தையும் விரிவாக இந்த நீதிமன்றத்தில் நீங்கள் மே மாதம் 15ஆம் தேதிக்குள்ளே எங்களுக்கு வந்து ஒரு சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்துறை செயலாளர், சீஃப் செக்ரட்டரி, அவங்க இவங்க போலீஸ் எல்லாத்துக்கும் நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டாங்க. பாருங்கள், இந்த 7 பேர் பண்ண ரகளையில் எப்போவுமே போதையில் இருக்கிறவன் வந்து ஓரளவுக்கு தான் இதாக விழுந்துருவான். அதாவது அந்த மது அருந்தவரங்க. இது அப்படி இல்லை. இந்த kanja வந்து நீங்கள் குடிச்சிட்டிங்க, kanja பிடிச்சிட்டிங்க அப்படின்னா அது மைண்டே சேஞ்ச் பண்ணிடும். அப்படியே அவன் வந்து மயக்கம் போட்டெல்லாம் கீழே விழமாட்டான், அப்படியே இருப்பான், எதை வேணாலும் பண்ணுவான். அவனுக்கு அது செய்கிறது தெரியவே தெரியாது. குடி போதையில் செய்யணும்னு கூட உணர்ச்சி இருக்கும், என்ன பண்ணுறோன்னு தெரியும். ஆனால் kanja போன்ற போதை வஸ்து சாப்பிட்றவங்க என்ன பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. அதனால தான் இளைஞர்கள்லாம் வந்து இந்த மாதிரி வந்து மாட்டின்னு அவஸ்தைப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டு நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம வந்து அது தப்பு சொல்ல முடியாது, தீவிரமாக நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்காங்க. இதில் வந்து இன்னொன்று சொல்ல விட்டுட்டேன், மறந்துட்டேன். இல்லை, நீதிபதிகள் வந்து போதைப் பொருள் தடுப்பு பிரிவு டைரக்டருக்கும் நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டாங்க, நீங்களும் வந்து பதில் சொல்லணும் அப்படின்னு. எப்போவுமே போலீஸார் நினச்சா நிச்சயமாக செய்யலாம்.
ஆனால் அவங்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்குது. இது யாரும் சொல்கிறது கிடையாது. ஏன்னா ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் 60 கான்ஸ்டபிள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் மொத்தமே 20 கான்ஸ்டபிள் தான் ஸ்டேஷனில் வேலை பார்ப்பாங்க. 40 கான்ஸ்டபிள் ஸ்டேஷன்லேயே இருக்க மாட்டாங்க. அந்த 40 கான்ஸ்டபிள் ஓடின்ற பேரில் யாராவது மந்திரி வீட்டில், யாராவது அதிகாரிங்க வீட்டில், யாராவது இந்த மாதிரியானவங்க வீட்டில் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஏதாவது ஒரு டியூட்டி அப்படின்னு சொன்னால் வீட்டிலே இருப்பான் அந்த கான்ஸ்டபிள், டியூட்டின்ற கணக்கில் இருக்கும். இப்படி தமிழ்நாடு முழுக்க எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லேயும் இந்த மாதிரி ஒரு தவறுகள் நடந்து வருது. அதனால் போலீஸ் தட்டுப்பாடு அது ஒன்றும் இருக்குது. பல பிரச்சனைகள் இருக்குது. அவங்க வந்து மாமல் மேலே கட்டி ஆகணும், அதிகாரிகள் கட்டி ஆகணும், அமைச்சர்கள் கட்டி ஆகணும், இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. நாம் வந்து கஞ்சாவை ஏன் ஒழிக்கலை, போலீஸ் நினச்சா ஒழிச்சிட முடியும் அப்படின்னு நம்ம பேசின்னு இருக்கோம் உட்காந்துக்கின்னு. ப்ராக்டிக்கலாக யோசிக்கணும். நம்ம ப்ராக்டிக்கலாக யோசனை பண்ணால் போலீஸ் எவ்வளோ சிரமங்கள் இருக்குது, இவ்வளோ சிரமங்கள் இருக்குங்க. வெக்கம், மானம், சூடு, சொர்ணம் எல்லாத்தையும் விட்டுட்டு போலீஸ் வேலை பார்க்குது. வேறு வழியில் குடும்பத்தை காப்பாற்றி ஆகணும். விட்டுட்டு போனால் எங்கே போய் சம்பாதிக்க முடியும் சொல்லுங்கள்? எல்லாத்தையும் பார்க்கணும். காரி துப்புவான், அந்த எச்சியும் வாங்கிக்கணும். மேலே இருக்கிற அதிகாரி திட்டுவான், அதுவும் இவங்க கேட்டுக்கணும். அரசியல் வந்து இஷ்டத்துக்கு வந்து பேசுவான். போலீஸுடைய நிலைமையை பாருங்கள். இப்படிலாம் நெருக்கடிகள் இருக்கும்போது எந்த குற்ற செயலையும் போலீஸார்கள் கண்டுபிடிக்க முடியாது. அவங்களுக்கு இப்படி ஒரு நெருக்கடி இருக்கும்போது என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? வெளியே சொல்ல முடியாது. இதெல்லாம் போலீஸால் நல்லாவே தெரியும், இந்த இடத்துல கஞ்சா விற்கிறான் அப்படின்னு தெரியும். அதனால தான் அப்பப்போ பிடிச்சி case போடுறாங்க. அவங்க என்ன பண்ண முடியும்? case போட முடியும், உள்ளதான் போட முடியும், வேற என்ன செய்ய முடியும்? ஆணி வேர் எங்கே இருக்கு அதை கண்டுபிடிச்சி அதை எடுக்கணும் அப்படின்னா அது எங்கேயோ ஆரம்பித்து எங்கேயோ போய் நிற்கும். போலீஸாலெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. முடிஞ்ச வரைக்கும் அவங்க கண் பார்வையில் என்ன இருக்கோ அதை தான் பண்ண முடியும். ஏன்னா டிஜிபி சங்கர் ஜிவாலே சொல்லிட்டாரு, நாங்கள் வந்து சாதாரணங்க, அதுக்குன்னு வந்து நர்காட்டிக்கல் கண்ட்ரோல் பியூரோ அவங்களுக்கு வந்து ஏகப்பட்ட வசதியோடு இருக்கிறவங்க, எங்களுக்கு அந்த வசதியெலாம் கிடையாது, ரோட்டில் போகிறனா பிடிக்க முடியும் அப்படின்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். அதன் பிறகாவது கவர்மெண்ட் ஒரு நல்ல நடவடிக்கை எடுத்து NIB NDPS குற்றவாளிகளுக்கெல்லாம் ஒரு தனிப்படை அமைச்சு செய்யலாம் இல்லை? யாராவது ஒருத்தர் பொதுநல வழக்கு போட்டால் தான் நீதிபதி என்ன பண்ணுவாங்க, அவங்க நாலேஜுக்கு போனால் தான் கேட்க முடியும். போடல என்ன பண்ண, போலீஸாக அவங்க பிடிக்கிறதுக்கு அவங்க முன்னால் பெட்டிஷன் போனால் கேட்பாங்க, ஆர்டர் போடுவாங்க. அந்த ஆர்டரை போட்டாலும் போலீஸ் நடவடிக்கை எடுக்கணுமே, இம்ப்ளிமெண்ட் பண்ணணுமே. இவ்வளோ இடியாப்பு சிக்கல் இருக்குது. இப்படி இருக்கும்போது எப்படி போதையை நம்ம ஒழிக்க முடியும் சொல்லுங்கள்? ஒழிக்கணும், ஒழிச்சே ஆக வேண்டும். இந்த சமூகமும் அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும்.
முழுக்க முழுக்க போலீஸார் சமூகத்தில் நண்பனாக இருக்கிறது பெருசு இல்லை, உண்மையாக இருக்கணும். உண்மையாக இருந்தால் நிச்சயமாக இது போன்ற குற்ற செயல்களை நாம் தடுத்து நிறுத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. சமூகத்தோடு நாம் ஒன்றி போய் இருந்து நாம் இது போன்ற நடவடிக்கை எடுத்தோம்னா நிச்சயமாக நம்ம இந்த குற்ற செயல்களை தடுத்து நிறுத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.